வாங்க, நான் போகிறேன்.
எங்கே இருக்கீங்க? இப்போ ஃபோட்டோ
அந்த ஆளும் அந்த ஆளும் கிடக்கு. இந்த கிருமி நாசிக போத்தல், அதாவது விவசாயிகளோட போத்தல் உடஞ்சி போயிட்டு கிடக்கு. அந்த அவங்க கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கே வாங்க, காட்டுறேன், இங்கே வாங்க. வேண்டிய அளவு இங்கே பாருங்க. இதெல்லாம் பாதிக்கும் மக்களுக்கு தான். இங்கே பாருங்க, அவ்வளோ உடஞ்சி உடஞ்சி போத்தல். இங்கே இங்கே பாருங்க, இப்படி இருந்தா என்ன நடக்கும்? மக்களுக்கு எல்லாருக்கும் பாதிக்கப்படும். இது இங்கே எவ்வளோ உடஞ்சி உடஞ்சி இங்கே பாருங்க. இங்கே மதுபானம் அருந்தி விட்டு துண்டு துணியாக உடச்சி போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே இதெல்லாம் என்ன யார்ட்டு இதெல்லாம் இதுன்ற இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். பாருங்க, அங்கே நீட்டுக்கும் கிடக்கு, அங்கே பொறுக்க கிடக்கு. எனது பெயர் ஃபாஹிர். கந்தளா கந்தளா பிரதேச வசிக்கும் செத்திகாட்டு கண்டத்தில் விவசாயிகள் நான் ஒருத்தன். இந்த எங்களை விவசாயிகள் வந்து செத்திகாட்டு நடுக்கண்டத்தை சேர்ந்த விவசாயிகள் இந்த எண்ணெயை அடித்து விட்டு போத்தல் வீதர் போத்தல்களை கொண்டு வந்து இந்த போக்கடியில் போட்டு விட்டு போய்த்திருக்கிறார்கள். உடைஞ்சதும் உடையாததும் கிடக்கு. அதோடு மறு மதுபானம் அருந்து நபர் சில நபர்கள் வந்து இந்த போக்கில் குந்தி மதுபானத்தை அருந்துவிட்டு போத்தலை உடைத்து அங்கலஞ்சலை தூவி விட்டு போய்த்திருக்கிறார்கள். இதால் பயணிகள் அங்கலஞ்சலவு செய்யும் விவசாயிகள், தூண்டலுக்கு போகிற மீ மாட்கள், ஆடு மேய்க்கிற இடையர்கள், அவங்களுக்கு கால்கள் வெட்டுப்படுவது காரணமாக இதை செத்திகாடு இந்த விவசாயிகளும் விவசாய சங்கமும் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மெயினாக விவசாயிகள் தனது போத்தல்களை இதிலே கொண்டு வந்து போடாமல் அக்கறைப்படுத்தி பாதுகாப்பாக ஒரு இடத்தை கொண்டு அதை குப்பையில் கொண்டு போட்டு அனுப்புமாறு வேண்டி வேண்டும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீதியோரமாக போத்தல்களை போ போடுவது, அதாவது விவசாய பூமிகளில் போத்தல்களை போடுவது எண்ணெய் அடித்துவிட்டு விவசாயிகளின் முதல் எண்ணெய் அடிக்கிறவர்களின் புலை. அதே விவசாயிகள் என்ன செய்யணும்? போத்தலை கொண்டு தன் ஒரு ஒதுக்கமான ஒரு இடத்துல மனித நாட்டம் நடமாடாத இடத்துல கொண்டு போகணும். அதோடு மதுபானம் அருந்துபவர்கள் போ வாரில் மதுவை வாங்கி கொண்டு வந்து இந்த வீதி விவசாய போக்குகளில் வந்து விவசாயிகள் புழங்குற கால செருப்புகள் அணியாமல் வெறும் பாதத்தோடு நடக்கும் இடத்தில் மதுபானத்தை அருந்தி விட்டு உடைத்து தூள் தூளாக விட்டு போட்டு போகிறான். இந்த விலங்கு இந்த அறிக்கை பாருங்கள். இதெல்லாம் மக்களுக்கு பாதிப்பான செயல் ஒன்று. இதை கூடுதலாக விவசாய சங்கமும் நடவடிக்கை ஒன்று எடுக்கணும். இதில் விவசாயிகள் எண்ணெய் அடித்து விட்டு போ போத்தலைகளை தண்டை கையோடு கொண்டு போகுமாறு அதை ஒரு போட்டும் ஒன்று போடணும். இந்த குறுக்கு ரோட்டு வழியே இப்படி வந்து மதுபானம் அருந்துகிறவர்கள், விவசாய இந்த எண்ணெய் அடிக்கிறவர்கள் இந்த போத்தல்களை இது வழியே போட்டு நாசப்படுத்தாமல் மக்களுக்கு சேதப்படுத்தாமல் செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.